முந்தி விநாயகரே எங்கள் முத்தமிழ் காவலரே உன்னை வந்தனம் செய்தோமையா எங்கள் சொந்தமாய் கொண்டோமையா எங்கள் சொந்தமாய் கொண்டோமையா. விக்ன விநாயகரே எங்கள் வினைகளை தீர்ப்பவரே சித்தி விநாயகரே உன்னை எங்கள் சிந்தையில் வைத்தோமையா உன்னை எங்கள் சிந்தையில் வைத்தோமையா. ஐயா ஐயா முந்தி விநாயகரே மூஞ்சுரு வாகனரே எங்கள் முக்கண்ணனின் மைந்தரே துஞ்சாமல் காப்பவரே உன்னை எங்கள் நெஞ்சுக்குள் வைத்தோமையா உன்னை எங்கள் நெஞ்சுக்குள் வைத்தோமையா. மஞ்சள் விநாயகரே மஞ்சள் விநாயகரே எங்கள் மனம் போல அருள்பவரே தொந்தி கணபதியே உன்னை எங்கள் புந்தியில் வைத்தோமையா. தொந்தி கணபதியே உன்னை எங்கள் புந்தியில் வைத்தோமையா உன்னை எங்கள் புந்தியில் வைத்தோமையா. முந்தி விநாயகரே எங்கள் முத்தமிழ் காவலரே உன்னை வந்தனம் செய்தோமையா உன்னை சொந்தமாய் கொண்டோமையா. ஐயா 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 முந்தி விநாயகரே முந்தி விநாயகரே முந்தி விநாயகரே உன்னை எங்கள் சொந்தமாய் கொண்டோமையா சொந்தமாய் கொண்டோமையா.